இந்த 2024 தேர்தல் வந்து மக்களை வந்து விழிப்படைய வச்சிருக்கா, மக்களை எழுச்சி அடைய வச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற திமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து சந்திக்கிறோம்னு சொல்லி மக்களை சந்திக்க போய்க்கிருக்காங்க, தினமும் போய்க்கிறாங்க. அப்படி தினமும் போகும்போது அவங்களுக்கு இருக்கிற பல பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு பேசுபொருளா இருக்கு. ஏன்னா பல பகுதியில் வந்து வேட்பாளர்களை வந்து பல கேள்விகள் மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் வேட்பாளர்களை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. வேட்பாளர்கள் வந்து எதாச்சும் சொல்லுவாங்க, அதை மக்கள் நம்பிக்கை இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து வேட்பாளர் பார்த்து ஏன் என் ஊருக்கு இந்த இது செய்யலை, எதுக்கு இந்த மாதிரி எங்கள் ஊருக்கு ரோடு போடல, ஏன் மகளிர் உதவி கொடுக்கல, ஏன் திட்டங்கள் செய்யலை, என்ன ஆச்சு, எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த கேள்விகள் எதனால வந்து மக்கள் கேட்குறாங்க? இன்னைக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கல அப்படின்னு சொல்லி நேரடியாக வந்து ஸ்டாலினே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னால வந்து முதலமைச்சர் அப்படின்னாலே பக்கத்துலேயே விட மாட்டாங்க. இவர் என்ன பண்றாருன்னா மக்கள்கிட்ட நேரடியாக சந்திக்கிறேன்னு சொல்லி பக்கத்துலேயே போகும்போது அங்கே வந்து மக்கள் வந்து ஒரு முதலமைச்சர்கிட்ட நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயமே கிடையாது. பயமே இல்லாமல் நேரடியாக வந்து எனக்கு ஏன் ஊக்கத்தொகை கொடுக்கல, எனக்கு என் வீட்டுக்காரர் தான் வந்து அரசு வேலையில் இருக்காரு, எனக்கு ஏன் 1000 ரூபாய் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நேரடியாக கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்து மக்கள் முன்னேறி இருக்காங்க. இது எதனால வந்துச்சு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கிற இணையதளம் தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு நாட்டில் ஒரு இடத்துல வந்து விஷயங்கள் என்ன நடந்தாலும் உடனே வந்து இணையதளத்தில் வருது. இணையதளத்தில் வரும்போது மக்கள்கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் போய் சேருது. மக்கள்கிட்ட சேரும்போது மக்கள்கிட்ட வந்து இவர் இப்படி பண்ணாரா, ஏன் இது கொடுக்கல அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் வந்து வெளிப்படையாக தெரியுது. வெளிப்படையாக தெரியும் போது தான் மக்கள் வந்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற உந்துதல் வருது. முன்னாடிலாம் வந்து நியூஸ் பேப்பர் தான் இருக்குது. நியூஸ் பேப்பரில் போகிற விஷயத்தை மட்டும்தான் மக்கள் படிக்க முடியும், மற்ற எதுவுமே தெரியாது. அதனால வந்து மக்கள் வந்து கேள்வி கேட்கிற மக்கள் வந்து அன்னைக்கு கம்மியாக இருந்தாங்க. இன்னைக்கு இணையதளங்கள் பெருக்கத்தினால வந்து கேள்வி கேட்கிற ஆள்கள் நிறையா வந்துட்டாங்க. அதே தான் இன்னைக்கு வந்து பல வேட்பாளர்கள் திமுக சேர்ந்த தமிழிசை தங்கப்பாண்டியன் இருக்காங்க, கலாநிதி வீராசாமி இருக்காரு, கலாநிதி மாறன் இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன், தங்க தமிழ்ச்செல்வன், இப்படி பல பேர் வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் அவங்க பிரச்சாரத்தை நிறுத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இவங்க தான் உதயநிதி கேட்கும்போதே ஏன் டாஸ்மாக் நீங்க இன்னும் அடைக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தான் ஸ்டாலின் வந்து ஏன் எனக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு கேள்வி கேட்கிற மக்கள் வந்துட்டாங்க. இந்த கேள்வி கேட்கிற மக்கள் வந்ததுனால இன்னைக்கு வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறோம். இன்னைக்கு பல கட்சிகள் இருக்கு. பல கட்சிகள் வந்து நான் ஓட்டுக்கு 500 கொடுக்குறேன், 1000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லினாலும் மக்கள் வந்து அந்த பணத்தை வாங்குவாங்களா? ஏய், நீ தான் எங்களுக்கு எதுவுமே பண்ணலையே, நீ 1000 ரூபாய் கொடுத்து எங்களை ஏமாத்தி நீ ஓட்டு வாங்க போற அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்ச்சி மக்கள்கிட்ட தானாவே உருவாகுதா? இன்னைக்கு வந்து 500 ரூபா இந்த ஓட்டுக்கு எனக்கு ஓட்டு போட்டுரு அப்படின்னா, சரி நீ 500 ரூபா வாங்கிட்டு எனக்கு உனக்கு ஓட்டு போறேன், நீ என்ன செய்வ? நீ மேல இடத்துல வந்து மறுபடியும் எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், அதனால நான் காசு வாங்குறேன், உனக்கு ஓட்டு போட மாட்டேன், சரியான ஆளுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி மக்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்களா அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த பிரச்சனைனால தெரியுது. ஏன்னா இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு உள்ள போகும்போதே வந்து மக்கள் வந்து துரத்தி அடிக்கிற அளவுக்கு வராத, ஏரியாக்குள்ள வராத அப்படின்னு சொல்லி மறிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அதே இது மினிஸ்டர், இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற மினிஸ்டராக இருக்காங்க, அந்த மினிஸ்டரே வந்து வழி மறிக்கிறாங்க, வழி மறிச்சு வராத அப்படின்னு பல பேர் வந்து திண்டடிக்கிறாங்க, எப்படா ஒரு தொகுதிக்குள்ள போறது அப்படின்ட்டு. எதுக்கே நீ 5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தானே அவன் தொகுதிக்குள்ள வந்திருக்க, ஏன் 5 வருஷத்துக்கு முன்னாடி தானே வந்த, இத்தனை நாள் எங்க போன, தொகுதிக்குள்ள ஏன் வரல அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கேள்வி கேட்கும் போதே நாடு முன்னேறிச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி மக்கள் முன்னேறிட்டாங்களா அர்த்தம் தான். ஏன்னா இந்த தேர்தல் வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. ஏன்னா இது வந்து திமுகவுக்கு ஒரு ஆப்படிக்கிற ஒரு விஷயம்தான். ஏன்னா திமுக ஆப்பை தேடி தானா உட்கார்ந்துருக்குன்னு சொல்லலாம், இல்ல தனக்குத்தானே வெடி வச்சுக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, ஒரு மகளிர் அனைவருக்கும் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை அப்படின்னு சொன்ன விஷயம்தான் இன்னைக்கு அந்த திமுகவுக்கே ஆப்படிக்கிற விஷயமா இருக்கு. அந்த விஷயம்தான் இன்னைக்கு திமுகவில் இருக்கிற யாருமே வந்து ஒரு ஊருக்குள்ளேயோ ஒரு பிரச்சாரத்துக்கு போக விடாம பெண்கள் கேள்வி கேட்கிற அளவு போயிருக்கு. இவங்க வந்து 1000 ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஊக்கத்தொகைக்கு பல கண்டிஷன் போட்டாங்க. இந்த இது இருக்கக்கூடாது, அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடாது, அவங்க வந்து இது இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, பல கண்டிஷன் சொல்லி அவங்க வந்து பல அப்ளிகேஷனை வந்து நிராகரிச்சாங்க. அதில் பல பேர் இருக்காங்க. அதில் வந்து ஏழைகளும் இருக்கலாம். அந்த ஏழைகள்னால தான் அன்னைக்கு வந்து ஸ்டாலினாவே கேள்வி கேட்டாங்க ஒரு பாட்டி. அந்த பாட்டி என்னன்னாக்க வீட்டுக்காரர் வந்து அரசு டிரைவராக இருக்காரு, அவங்க வந்து காய்கறி கடை வச்சிருக்காங்க. ஏன் ஒரு அரசு வேலையில இருக்கிறவர் வந்து பெரிய பணக்காரராக இருப்பாரா? அவரை வந்து அது கிடைக்கிற வருமானத்தை வச்சு தானே அவர் பண்ண முடியும். அதனால அந்த வருமானமே பார்த்தாம தான் அந்த பாட்டி வந்து காய்கறி கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கிடையாது அப்படின்னா வேற யாருக்கு 1000 ரூபாய் போகுது அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஏன்னா வேலை பார்க்காம இருந்தாதான் 1000 ரூபாய் அப்படின்னா நாளைக்கு அதே சோம்பேறித்தனமா ஆக்கிற நிறைய பேர்த்த. இதே இது வந்து அவங்களுக்கு கொடுக்காத அந்த 1000 ரூபாய்னால பல பெண்கள் வந்து இந்த ஆளுங்கட்சி மேலே கோபத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா 10 பெண்களுக்கு கொடுக்கும்போது 10 பெண்களுக்கு அப்ளிகேஷன் போறாங்க, 10 பெண்களுக்கு வந்து ஒரு 5 பேருக்கு வந்துருது 1000 ரூபாய், 5 பேருக்கு வரல அப்படின்னா அந்த 5 பேர் வந்தவங்க உன்னால அந்த 5 பேர் வந்து அவமானப்படுத்தப்படுறாங்க. என்ன அது உனக்கு வரலையா, உனக்கு 1000 ரூபாய் வரலையா, எனக்கெல்லாம் வந்துடுச்சுல அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது அந்த 5 பேர்த்துக்கு வந்து ஒரு கோபம் வருது. அந்த கோபம் தான் இன்னைக்கு வந்து திமுக எதிர்க்க வேண்டும், திமுக கேள்வி கேட்க வேண்டும் சொல்லி அந்த பெண்களை ஃபுல்லாக வந்து கேட்க விடுறாங்க. இன்னைக்கு வந்து மேக்சிமம் பார்த்தோம்னு வச்சுக்க, இருக்கிற எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்கறது, ஸ்டாலினை கேள்வி கேட்டதா இருந்தாலும் சரி, உதயநிதி கேட்டதா இருந்தாலும் சரி, யாரை கேட்டதா இருந்தாலும் பெண்கள் தான் முதல்ல கேள்வி கேட்டாங்க. ஏன் பண்ணலை, எதுக்கு பண்ணலை, ஏன் 1000 ரூபாய் கொடுக்கல, ஏன் வந்து டாஸ்மார்க் அடைக்கலன்னு சொல்லி கேள்வி கேட்டது எல்லாமே வந்து பெண்கள் தான். அப்ப இந்த தேர்தலில் வந்து பெண்களுடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அதிக வாய்ப்புகள் இருக்கும்போது அந்த வாக்குகள் எங்க போகும், அந்த வாக்குகள் எந்த கட்சிக்கு போகும் அப்படின்னா அது வந்து அதிமுகவுக்கு போகுமா அப்படின்னா அதுவும் சந்தேகம் தான். ஏன்னா அதிமுக வந்து ஏற்கனவே கட்சி ஆட்சியில் இருந்திருக்காங்க, அவங்களும் இப்படிதான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அதனால அந்த வாக்குகள் எங்க போகும்னாக்க அந்த வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு போகலாம், இல்லை பிஜேபிக்கு போகலாம், இல்லை ஓட்டே போடாம கூட அவங்க பேசாம அவங்க வேலையை பார்ப்போம், நம்ம பொழப்பா பார்ப்போம்னு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எழுச்சி வந்து திமுக அரசு கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த 1000 ரூபாய் ஊக்கத்தொகை அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து இன்னைக்கு வந்து திமுகக்கே ஒரு வெடி வச்ச மாதிரி தனக்குத்தானே வெடி வச்சிருக்காங்க திமுக அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு திமுக வேட்பாளர்களே வந்து பிரச்சாரத்துக்கு போகும்போது சில வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகளை விடுறாங்க. அதே மாதிரி தான் வேலூர் தொகுதியில் நிற்கிற கதிரானந்த் வேட்பாளர் வந்து மக்கள்கிட்ட போறாரு, மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்றாரு. பிரச்சாரம் பண்ண என்ன பண்ண, எனக்கு வாக்களிங்கள், நான் வந்தா வந்து உங்களுக்கு இது இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதா வாக்குகள் கேட்பது. ஆனால் அவர் அங்கே போன உடனே சும்மா இல்லாமல் என்ன சொல்றாருன்னா, இங்கே இருக்கிற பெண்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கீங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க, ஏன் அழகா இருக்கீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குறோம் பார்த்தீங்களா 1000 ரூபா ஊக்கத்தொகை, அந்த ஊக்கத்தொகையை வாங்கி நீங்கள் ஃபேரன் லவ்லி வாங்குறீங்க, அந்த ஃபேரன் லவ்லி வாங்கி முகத்தில் ஃபுல்லாக தடவி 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 நீங்கள் ரொம்ப அழகாகிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர் தேவையில்லாத வார்த்தையில விட்டு இன்னைக்கு அது விமர்சனத்துக்கு ஆளாப்பட்டிருக்கு. இதனாலே வந்து அவங்களுக்கு எதிர்ப்பல் கூடுது. ஏயா நீ 1000 ரூபா வந்து எது கொடுத்த, இன்னைக்கு வந்து பிச்சை காசு 1000 ரூபா அப்படின்னு சொல்லி குஷ்பு சொன்னாங்க அப்படிங்கிறதுனால இன்னைக்கு பல விமர்சனத்துக்கு ஆளாகப்பட்டாங்க நடிகை குஷ்பு. ஆனால் அதே இது வந்து இன்னைக்கு அதே திமுக சேர்ந்த கட்சிக்காரர் வந்து என்ன சொல்றாருன்னாக்க, நீங்க 1000 ரூபா வாங்கி ஃபேர் லவ்லி வாங்குறீங்க, அப்ப பெண்கள் ஃபுல்லா அந்த கொடுக்குற 1000 ரூபாய்க்கு அவங்க வீட்டு உபயோகத்துக்கு யூஸ் பண்றாங்களா இல்ல அவங்க மேக்கப்புக்காக யூஸ் பண்றாங்களா, அப்ப நாங்க கொடுக்குற 1000 ரூபா வச்சு நீங்க மேக்கப் தான் போடுறீங்கன்னு சொல்லி பெண்களை அவமானப்படுத்துறார் இந்த வேட்பாளர், கடலூர் வேட்பாளர் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அப்ப அவங்க கொடுக்குற 1000 ரூபாயில என்ன செய்யறாங்க, மக்கள் இப்படிதான் செலவழிப்பாங்க, மக்கள் பியூட்டி பார்லர் போவாங்க, மக்கள் இப்படிதான் செலவழிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. அப்படி ஒரு தவறான எண்ணத்தோட அவர் பிரச்சாரம் பண்ணும்போது அது திமுகவுக்கு எதிராக வந்து திரும்புது. திமுகவுக்கு எதிராக திரும்பும்போது திமுகவுடைய வாக்குகள் ரொம்ப சரிஞ்சு சரிஞ்சு போய்க்கிருக்கு. அதனால இந்த 1000 ரூபா அப்படிங்கிறது, மகளிருடைய ஊக்கத்தொகை 1000 ரூபா அப்படிங்கிறது திமுக தனக்குத்தானே வைத்து கொண்ட வெடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து 1000 ரூபா அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் 1 கோடி பேர் 1.5 கோடி பேர் வாங்கினா மீதி வாங்காத பல பேர் வந்து திமுகவுக்கு வாக்களிப்பாங்க அவங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட திமுக வரலையா? இவங்க நம்புனது வந்து அந்த 1.5 கோடி பேர், நாங்கள் 1.5 கோடி பேருக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு அந்த 1.5 கோடி பேர்த்துக்குடைய ஓட்டுக்களை நம்பி மட்டும்தான் இந்த திமுக எலெக்ஷன்ல நிற்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் எழணும்.